3, 2, 1.
என்னம்மா அந்த ஆண்டி பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவங்க இன்னும் ஆளையே காணோம்.
டேய், உங்களை மாதிரி சீக்கிரமாடா கிளம்ப முடியும்? பொண்ணுனா லட்சணமாக அழகாக கிளம்பி வர வேணாமா? கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். வெயிட் பண்ணுடா, வந்துடுவாங்க.
டேய் நிதிஷ், உங்க அம்மா கிளம்புறத விடையாடா.
இந்த டாப்பிக்கில் இப்போ எதுக்கு என்ன எடுக்கிறீங்க நீங்கள்?
அப்பா, நானே அந்த பொண்ணு என்னை பார்த்துட்டு ஓகே சொல்லிடுவாளோ மாட்டாளோன்னு எனக்கு பயமாக வேற இருக்குப்பா. நீங்கள் வேற இந்த டைமில் காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னோட சுச்சுவேஷன் புரியாமல்.
ஏய் நிதிஷு, உன்னை போய் ஒரு பொண்ணு பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லுமாடா? என் பிள்ளைக்கு என்ன, ராஜா மாதிரி இருக்க நீ.
Mummy really? ஏ மீரா, உன் மகனை பாத்தியா? இவனை இவ்வளோ சந்தோஷமா நான் இப்போதான் பார்க்குறேன். எப்படியாச்சும் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
ஆமாங்க, பின்ன இல்லாமையா? என் பையன் ஆசைப்பட்டு கேட்டதுன்னா அது இந்த பொண்ணை மட்டும்தான். எப்படியாச்சும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிட மாட்டேன்.
ஆ, வெறும் பேச்சுவார்த்தைக்காக மட்டும் சொல்லக்கூடாது, செயலில் காட்டணும்.
ஆ சரிடா மகனே. அடடே, என் மருமக வந்துட்டா போலயே. ஆமாம் ஆமாம், இவ தான் என்னோட பொண்ணு பூஜா.
அதான் தெரியுமே ஆண்டி.
டேய் சும்மா இருவேன். பூஜா, எல்லாருக்கும் காஃபியை கொடு.
அம்மா, எனக்கு பிடிக்காத விஷயத்தில் ஏம்மா இப்படி ஃபோர்ஸ் பண்ணுறீங்க?
பூஜா, உன்கிட்ட நான் பொறுமையாக பேசிகிட்ருக்கேன். வந்த எல்லாருக்குமே காஃபியை கொடு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அதான் எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்கிறேன்ல, ஏம்மா இப்படி ஃபோர்ஸ் பண்ணுறீங்க? நான் படிக்கணுமா?
வந்தவங்க முன்னாடி என்னோட மானத்தை வாங்காமல் நடந்துக்கோ. முதல்ல அந்த பையனை பாரு, உனக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
அம்மா.
என்னாச்சுமா, நீங்களே அங்கிட்டு பேசிகிட்டு இருந்தா எப்படி? பொண்ணு என்ன வெக்கப்படுறாளா? ஏம்மா பூஜா, நீ பயப்படாதம்மா. உங்கள் வீட்டில் இருக்கவங்க கூட நீ எப்படி பேசி பழக்குவியோ அதே மாதிரி இங்கே கூட இருக்கலாம், சரியா? பயப்படாத.
ஆமாம் பூஜா, நீங்கள் நர்வஸ்லாம் ஆக வேணாம், கேஷுவலாகவே இருக்கலாம். ஆமாம்மா, நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டில் ஜாலியாக கேஷுவலாக தான் இருப்போம் எல்லாருமே. அதனால நீயும் எங்கள் கூட சேர்ந்து மிங்கிள் ஆயிடு, சரியா? கூச்செல்லாம் படக்கூடாது. கூச்சப்பட்டா எப்படி? அடடா, எவ்வளோ அழகு! என் கண்ணே பத்தாது இவ்வளோட அழகை ரசிக்கிறதுக்கு. பூஜா, நீ அவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? கொஞ்சம் என்ன தான் பாருவேன்.
பூஜா அப்படிதான் ரொம்ப கூச்சப்படுவா. ஆனால் பேச ஆரம்பிச்சிட்டானா நல்லா பழகிடுவா. பூஜாம்மா, எல்லாரும் காஃபி குடுமா.
போகிற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு நம்ம உயிரோட போவோமா? டேய் காடு, என்னடா நீ சோதிக்கிற என்ன? டேய் கவினு, உன்னோட உயிருக்கு எந்த சேதாரம் வராது.
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா.
வேற ஒருத்தி அவனை ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருக்கான். ஆல்ரெடி அவனே ஸ்பீடாக தானே போயிட்டு இருக்கான். இதுக்கு மேலே எப்படிடி போக முடியும்? போகணுன்னா ஃப்ளைட்டில் தாண்டி போகணும். சுதா, உனக்கு பூஜா கால் பண்ணி எவ்வளோ நேரம் இருக்கும்?
அண்ணா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தாண்ணா.
ஏம்மா சுதா, இப்போ மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்திருக்கான்ல, பூஜா அவனை ஆல்ரெடி பார்த்துருக்காளா, பேசியிருக்காளா?
அந்த பையனை பற்றிலாம் எனக்கு சரியாக தெரியாதுண்ணா. ஆனால் பூஜா வந்துட்டு உங்களை தவிர வேறு யாரு கூடமும் பேசினதில்லை.
சேச்சா சுதா, நான் பூஜாவை சந்தேகப்பட்டு எதுவும் கேட்கல. அவள் ஆல்ரெடி அவன்கிட்ட பேசியிருந்தானா நான் அவன்கிட்ட சவுட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காண்டி தான்.
எனக்கு தெரிஞ்சு பூஜா அவனை பார்த்தது கூட இல்லைன்னு நினைக்கிறேண்ணா.
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். டேய் மாப்பிள்ள, என்னடா பண்ண போகிறாங்க? நான் இருக்கிற டென்ஷனில் எனக்கு இப்போ எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது. நேர்லேயே வந்து பாரு நீ. ஓய் கனிமா, அப்போது நம்ம மேரேஜை 1 இயர்க்கு தள்ளி போட்டுடலாமா? உனக்கு ஓகேவா?
ஓய், என்னப்பா இப்படி கேட்குற? நீ தானே வீடு கட்டணும்னு சொன்ன, அதுக்கு 1 இயர் ஆகும்ல.
இல்லையே, 6 மந்த்துக்குள்ளலாம் கட்டிடலாமே.
அப்படி இல்லைப்பா, ஃபஸ்ட்டு நம்ம லேண்ட் வாங்கணும் சரியா? அதுக்கு ஓகே ஆனதுக்கப்புறம் பூமி பூஜைலாம் போடணும். அப்புறம் நம்ம வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணணும், நல்ல இன்ஜினியராக பார்க்கணும்.
அதுக்கு தான் உங்கள் அப்பா இருக்காரே.
ஐயோ சரி ஓகே, எங்கள் அப்பா இருக்காரு, நான் சொல்கிறது கேளு.
ம் சொல்லுங்கள் மேடம்.
அப்புறம் நம்ம வீடு கட்டுறதுக்கு பிளான்லாம் பண்ணிட்டோம், இன்ஜினியர்கிட்டேயும் சொல்லியாச்சு. அப்புறம் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் நமக்குன்னு பார்த்து பார்த்து வீடு கட்டணும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல, 1 இயர் ஆகட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
உன்னோட பிளான்லாம் ஓகே தான். ஆனால் எனக்கு இப்போ நம்ம இருக்கிற இந்த போஸ்டில் இப்போ கூட கல்யாணம் பண்ணிக்கலாமோன்னு எனக்கு தோணுது. நம்ம பிளானை கொஞ்சம் கல்யாணத்துக்கு அப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணலாமா?
ஆ என்னப்பா இப்படிலாம் மாற்றி மாற்றி பேசக்கூடாது. ஒரு பிளான் பண்ணியாச்சுன்னா அதை முடிச்சே ஆகணும்.
ஃபஸ்ட்டு பிளான் வந்துட்டு வீடு கட்டுறது, செகண்ட் பிளான் வந்துட்டு கல்யாணம் பண்ணுறது. ஆனால் இப்போ நம்ம வந்துட்டு செகண்ட் பிளானை ஃபஸ்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணால் எப்படி?
ஆ இதெல்லாம் பொங்கு பொங்கு பாஸ், நான் கிளம்புறேன். நீ எதுக்கு அடி போடுறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் என்னடி?
ஓராண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா?
இப்போ எதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி மடியில் உட்கார வச்சுருக்கீங்க?
ஆ, வேற எதுக்குடி உட்கார வைப்பாங்க? இந்த அம்முக்குட்டியை கொஞ்சுறதுக்கு தான்.
உங்கள் கொஞ்சல்ஸ்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், விடுங்க, நான் போகணும், டைம் ஆச்சுல்ல.
ஆ, எப்படிடி உன்னை விடுறதுக்கு தான் மடியில் தூக்கி உட்கார வச்சிருக்கேனோ? அதெல்லாம் முடியாது.
பேபி, ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ஆர்த்திமா, நிஜமாவே உன்னை இப்பயே கல்யாணம் பண்ணிட்டு தூக்கிட்டு போகணுன்னு ஆசையாக இருக்குடி.
உங்களுக்கு இருக்கும் இருக்கும், நல்ல ஆசை தான்.
ஏன் உனக்கு ஆசை இல்லையா என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு?
அதெல்லாம் ஆசை இருக்குது, அதுக்கு நேர காலம் இருக்கு இல்லையா?
ஆர்த்திமா, இன்னும் 2 இயர்ஸ் வெயிட் பண்ணணுமாடி?
ஆமாம், காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கல்யாணம். நீங்கள் என்ன சொன்னாலும் அதெல்லாம் மாற்ற முடியாது.
ச்சே, ஏன்டி இப்படி என்னை பாடாப்படுத்துகிற?
யார் நானும் பாடாப்படுத்துகிறேன்? நீங்கள் தான் என்ன படுத்துறீங்க.
என் அழகு செல்ல குட்டி, உன்னை
என்ன?
அப்படியே கடிச்சிருவேண்டி, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ.
ஆ, எங்களுக்கு அடிக்க தெரியாதா?
லூஸு பட்டாசுமா. ஏண்டி படிக்கிறதெல்லாம் நல்லா படிக்கிறியா? எக்ஸாம் எப்படி எழுதிருக்க? எதுவும் அரியர்லாம் வச்சிட மாட்டியே?
ஆ, அதெல்லாம் நாங்கள் எந்த டைமில் எப்படி இருக்கணுமோ அந்த டைமில் அப்படி இருப்போம்.
ஓ அப்படியா மேடம்? இப்போ இந்த டைம் அப்போ எனக்கு கோஆப்ரேட் பண்ணணுமே நீங்கள்.
ஹாய் திருட்டு பூனை.
கருவாட்டு குழம்பா நீயும் ருசி ஏத்துற.
டாக்டர், இப்போ என் பொண்ணு எப்படி இருக்கா? மிஸ்டர் ஆர்கே, don't worry, பாப்பா நல்லா இருக்காங்க. ஜஸ்ட் இது இந்த சீசனில் வர வைரல் ஃபீவர் தான். 2 டேஸில் ரெடி ஆயிடுவாங்க, சரிங்களா? டாக்டர், நான் பாப்பா கூட. நீங்கள் போய் பாப்பா கூட இருங்க. ஈவினிங் நான் ரவுண்ட்ஸ் வரேன். டுமாரோ மார்னிங் பிளட் ரிப்போர்ட்லாம் வந்துடும். அதில் நார்மலாக இருந்துச்சுன்னா நீங்கள் டுமாரோவே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். Don't worry mister RK. Thank you so much doctor. நான் பாப்பா கூட இருக்கேன். ஆனால் ஒன்று, பாப்பா வந்துட்டு ரொம்ப அடம் பிடிக்காமல் அழாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? டாக்டர், எதுவும் ப்ராப்ளமா? கொஞ்சம் ப்ராப்ளம் தான். ஆனால் அவங்க ரொம்ப அழும்போது மூச்சு திணறல் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் அழாமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் அடம் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பார்க்குறதுல தான் இருக்குது. ஆ ஓகே டாக்டர், நான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறேன். ஓகே, நான் ஈவினிங் வரேன்.
அம்மா, மார்னிங் போட வேண்டிய ட்ரிப்ஸ் எல்லாம் முடிஞ்சு இனி ஈவினிங் தான், சரிங்களா?
ஆ சரிம்மா.
சரிம்மா, பாப்பாவை கொஞ்சம் அழாமல் மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ஆ பார்த்துக்குறோம் நர்சம்மா. தங்கம், நிலமா, உனக்கு ஒன்றும் இல்லடாமா, அப்பா உன் கூடவே தான் இருக்கேன். நிலமா, நிலமா.
ஐயையோ, என்ன புள்ள அம்மா அம்மான்ட்டே சொல்லிட்டு இருக்கா. அம்மாக்கு நான் எங்கே போகிறது? எம்மாடி தாமரை பாரும்மா, உன் புள்ள உன்னை கூப்பிட்டுட்டே இருக்காளே. ஏன் இப்படி எங்களை தவிக்க விட்டுட்டு போனம்மா? இந்த பச்சை குழந்தைய பாருவேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா இவ அம்மா அம்மான்னு சொல்லிட்டே இருக்கா. நான் என்னம்மா பண்ணட்டும்? அந்த நர்ஸு புள்ள வேற இவளை அழ வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாலே அழுதுட்டே இருக்கா. என்ன பண்றதுடா? அம்மா, நம்ம வேணா வசந்தியை கூப்பிடலாமா? அவங்கள பார்த்தா கூட கொஞ்சம் நார்மலா ஆயிடுவா. நான் கூப்பிட்டுட்டாமா?
அட ஆமாய்யா, எனக்கு கூட இந்த யோசனை தோணலையே. அந்த பிள்ளைய பார்த்ததுலேருந்து தான் இவ அம்மாக்காக ரொம்ப தேடுறாப்பா. நீ கூட்டிட்டு வாயா. அந்த பிள்ளைய பார்த்தா கூட கொஞ்சம் சரியாயிடுவா. அழுறதையாச்சும் நிப்பாட்டுவா. நீ கூட்டிட்டு வா சாமி.
ஆ, அவங்களோட தம்பி என் ஆஃபீஸில் தானே ஒர்க் பண்ணுறான். அவங்களுக்கு கால் பண்ணிட்டு வர சொல்கிறேம்மா.
இல்லையா, நீ நேரில் போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி கையோட கூட்டிட்டு வாயா.
பூஜா, என்னை தாண்டி உன்னை யாராலவும் எதுவும் பண்ண முடியாது. நான் இருக்கேன். இதோ வந்துட்டேன் பூஜா.
சீக்கிரம் நடந்து வாங்க. என்ன ஆடி அசைஞ்சு வரீங்க? அங்கே உள்ள என்ன நடக்க போதோ நானே பதட்டத்தில் இருக்கேன்.
சுனிதா, நீ எதுக்கு பதட்டப்படுற? கூல் கூல்மா.
ஐயோ, என் பேரையும் மாத்திட்டீங்க.
அப்புறம் நான் உன்கிட்ட காலையிலேருந்து ஒரு டைலாக் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன், சொல்லலாமா?
அவ அவ இருக்கிற நிலைமை புரியாம நீங்க வேற. தயவு செஞ்சு வரீங்களா? இல்லாட்டி நான் முன்னாடி போறேன்.
ஏஹே, ஒரே ஒரு செகண்ட்மா, இது மட்டும் கேட்டுட்டு போவேன்.
வேணான்னு சொன்னா கேட்கவா போறீங்க? சொல்லுங்க.
அது வந்து என்னன்னா, நான் உன்னை விரும்பலை, உன் மேலே ஆசைப்படலை, நீ அழகா இருக்கன்னு நினைக்கல. ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஆமா, பெரிய அலைப்பாயுது கார்த்திக் நினப்பு. போயா நீ வேற.
ஏங்க சுனிதா, என்ன மாதிரி பசங்கள்லாம் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு பிடிக்கும்.
பா சாமி, ஆள விடுறா.
பூஜா, நீங்கள் இந்த சாரியில் ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க தெரியுமா? என் ரெண்டு கண்ணும் பத்தாது உங்கள் அழகை ரசிக்கிறதுக்கு. அவ்வளோ அழகா இருக்கீங்க பூஜா. நான் எத்தனையோ பொண்ணுங்களை கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். ஆனால் நீ தான் என்னோட மனசை தொட்ட முதல் பொண்ணு. அது என்னன்னு தெரியல, உன்னை பார்த்ததுமே கல்யாணம்னு ஒன்று பண்ணால் அது ஒன்றை தான் பண்ணணும் என் மனசுக்கு தோணிருச்சு. அதுதான் சீக்கிரமாகவே அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லி உன்னை பொண்ணு பார்க்க வந்துட்டேன். நீ படிச்சுட்டு இருக்கதான், நீ சின்ன பொண்ணு தான், எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் சீக்கிரமாக உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ படிச்சுக்கோ, சரியா?
நான் என்னோட ஆசைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். போக போக உனக்கு நான் சொல்கிறேன். என்ன பூஜா, வந்ததுலேருந்து நான் மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன், நீ எதுவும் பேச மாட்டியா? நீ எதுவும் கூச்சப்படாத, என்கிட்ட கேஷுவலாகவே நீ பேசலாம். நான் ஜாலியான டைப் தான், சரியா?
டேய் யாருடா நீ? நீ படுக்க வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்க? ஏய் இல்லடா, உன்னை தான் சொல்லிட்டு இருக்கேன், எங்கே போற? ஏய் யாருடா நீ?
பூஜாமா?
Arun?
Hi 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 friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் தொடர்ந்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.